ஒரு சின்ன குற்றசாட்டுக்கே நீதிமன்றத்துல, that is police டிபார்ட்மெண்ட்ல சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்பனா என்ன சஸ்பெண்ட் பண்ணிருக்கணும் இல்லையா சார்? ரெண்டாயிரத்தி ஐந்துல வந்து இது மாதிரி ஒரு தவறு நடந்திருக்குதுன்னு சொல்றாங்கன்னா, என்னுடைய அரசு அரசு டாக்குமெண்ட்ஸை கொடுத்தது யார்? அது உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? அதெல்லாம் வரலாமா? தொலைக்காட்சியில வரலாமா? வரக்கூடாது. அரசு டாக்குமெண்ட் வரக்கூடாது. அப்போ ரெண்டாயிரத்தி ஐந்துல வந்து இது மாதிரி ஒரு தவறு நடந்திருக்குதுன்னு சொல்றாங்கன்னா சார், ரெண்டு குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க, கரெக்டா? என்ன குற்றச்சாட்டு சார்? மறுபடியும் சொல்லுங்க சார், நீங்களே சொல்லுங்க சார். நீங்க தானே கேட்கறீங்க மீடியால, சொல்லுங்க சார், என்ன குற்றச்சாட்டு சார்?
சார், புகார்தாரர் மனு கொடுக்க வந்தவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து
தவறுதலா நடந்துகிட்டேன். ரெண்டாவது குற்றச்சாட்டு சார், நான் கையூட்டு பெற்றேன் அப்படின்னு சொல்றீங்க சார், ரைட்.
கையை.
அப்பனா என்ன சஸ்பெண்ட் பண்ணிருக்கணும் இல்லையா சார்? ஒரு சின்ன குற்றச்சாட்டுக்கே நீதிமன்றத்துல, that is police டிபார்ட்மெண்ட்ல சஸ்பெண்ட் பண்ணுவாங்க இல்லைங்க சார்? சஸ்பெண்ட் தானே சார்? சொல்லுங்க சார், சஸ்பெண்ட் பண்ணுவாங்களா இல்லையா? சொல்ல நீங்க சொல்லுங்க சார். சஸ்பெண்ட் பண்ணுவாங்க இல்லைங்க சார்?
கண்டிப்பா பண்ணுவாங்க சார். கண்டிப்பா பண்ணுவாங்க.
இது ரெண்டும் Major குற்றச்சாட்டு சார். நீங்க சொல்றது ரெண்டும் பாலியல் இது சொல்றீங்க, ரெண்டாவது வந்து லஞ்சம் வாங்குறதா சொல்றீங்க. அப்போ டிபார்ட்மெண்ட் ஆக்சுவலி என்ன படுத்திருக்கணும்?
சார், அந்த அறிக்கையை எப்படி சார் வெளில விட்டாங்க சார்?
சஸ்பெண்ட்.
அது யாரு?
அது வந்து அவங்கள தான் சார் கேட்கணும், மேலதிகாரிகளை தான் சார் கேட்கணும். எப்படி வந்து ரெண்டாயிரத்தி ஐந்துல நடந்த இது வந்து இப்போ இது பண்றாங்கன்னு தெரியல. அது வந்து என்னன்னு எனக்கு புரியல அது.